ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். தியானத்தின் மூலம் உங்கள் மனதை தூய்மையாக்கி விரிவுபடுத்தி இறைவனை உங்கள் உணர்வு நிலையில் உங்களால் வரவேற்க முடிந்தால் நீங்களும் நோய், குறைபாடுகள், மரணமாகிய மாயையிலிருந்து விடுதலை அடைவீர்கள். இந்த உலகம் அமைதியின் புகலிடம் என்ற பொருளில் படைக்கப்படவில்லை. மாறாக கனவுகளின் ஓர் இடமாக பயங்கர கனவுகளுடன் அவ்வப்போது நல்ல கனவுகள் கொண்டது. இங்கிருந்து முடிவில் நாம் விழிப்புற்று இறைவனில் உள்ள நமது மாளிகைக்கு திரும்பும் இடமாக படைக்கப்பட்டது. மாயையிலிருந்து இறைவனில் மட்டும்தான் நீங்கள் பாதுகாப்பாக உள்ளீர்கள். எனவே கடந்து செல்லும் வாழ்க்கை கனவுகளில் பற்று வைக்காதீர்கள். இறைவனுக்காக மற்றும் இறைவனுக்காக மட்டுமே வாழுங்கள். இந்த உலகில் விடுதலை மற்றும் பாதுகாப்பு பெற இது ஒன்றுதான் வழி. இறைவனுக்கு வெளியே எங்கும் பாதுகாப்பு இல்லை. நீங்கள் எங்கு சென்றாலும் சரி, மாயை உங்களை தாக்க முடியும். இப்பொழுதே விடுதலையை பெறுங்கள். இப்பொழுதே இறைவனின் ஒரு புதல்வனாக இருங்கள். நீங்கள் அவன் குழந்தை என்பதை உணருங்கள். என்றென்றைக்குமாக இந்த மாயை கனவிலிருந்து விடுபட்டிருப்பீர்கள். ஆழ்ந்தும் விசுவாசமாகவும் தியானம் செய்யுங்கள். ஒரு நாள் இறைவனுடன் பரவசத்தில் வெளிப்போற்று மக்கள் தாங்கள் துன்புறுகிறோம் என்று நினைப்பது எவ்வளவு முட்டாள்தனம் என்பதை காண்பீர்கள். நீங்கள் மற்றும் நான் மற்றும் அவர்கள் அனைவரும் தூய மெய்ப்பொருள். பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். பகவத்கீதை அத்தியாயம் 2 ஸ்லோகம் 16. இல்லாததற்கு இருப்பு இல்லை, இருப்பது இல்லாமல் போவதில்லை. இவ்விரண்டினுடைய உண்மையும் ஞானிகளுக்கு விளங்கும். ஒவ்வொரு நாளும் நான் உங்களை சந்திக்க முடியும். ஆனால் அவை நீங்கள் எவற்றை கேட்கிறீர்களோ அவற்றை நீங்கள் பயிற்சி செய்தாலொழிய உங்களுக்கு அவசியம் உதவி புரியும் என்றாகாது. ஒரு வாழ்நாளில் நீங்கள் எங்கேயும் எப்போதும் கற்க முடியாதவற்றை நான் உங்களுக்கு கூறியுள்ளேன். ஒவ்வொரு மனிதனும் தனது சொந்த தனிப்பட்ட முயற்சியை இறைவனிடம் மீண்டும் திரும்புவதற்கு பயன்படுத்த வேண்டும். இதற்கு மாறாக உங்களிடம் பேசும் எவரும் உண்மையை பேசவில்லை. நீங்கள் தானாக இறைவனை காண்பதற்கான முயற்சி எடுக்கும்போது மட்டுமே இறைவன் உங்களுக்கு உதவி புரிய முடியும். குருதேவர் உங்களுக்கு உதவி புரிய முடியும். வேறு எவரோ ஒருவர் உழைப்பதை கவனிப்பதன் மூலம் நீங்கள் பணம் பெற முடியாது. அதற்காக நீங்களே உழைக்க வேண்டும். இறைவனை காண்பதற்கான உங்கள் உழைப்புதான் உங்களை இறைவனிடம் எடுத்துச் செல்லும். எனவே இப்பொழுதே உங்களது மிகச்சிறந்த முயற்சியை மேற்கொள்ளுங்கள். உங்கள் இரவுகளை தியானத்திற்காக ஒதுக்குங்கள். இடையீடற்ற கவனத்துடன் தியானம் புரியுங்கள். இயந்திரத்தனமான பிரார்த்தனை என்ற அவமதிப்புக்கு இடம் இருக்கக்கூடாது. உங்கள் ஆன்மாவை இறைவனுக்கு அர்ப்பணியுங்கள். பிறகு உங்கள் வாழ்க்கை அதன் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு வியக்கத்தக்க இருப்பாக மாறுவதை நீங்கள் காண்பீர்கள்.
விதி என்றால் என்ன? விதி என்பது மனிதனின் இலக்கை அடக்கி ஆளும் ஒரு மர்மமான இரக்கமற்ற வெளிப்புற சக்தியா? இந்த கருத்துரு எது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும், மேலும் அதை பற்றி ஒன்றும் செய்வதற்கில்லை என நம்பும்படியாக பலரிடம் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. விதி என்பது முன்னரே தீர்மானிக்கப்பட்ட ஏதோ ஒன்று என்று பொருள்படும். ஆனால் அது உங்களையே காரணகாரிய விதிமுறை அல்லது கர்மவினையின் செயல்பாடு மூலம் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. இறைவன் நீங்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கும் உரிமையை உங்களுக்கு கொடுத்தான். ஆனால் காரணகாரிய விதி செயலின் தன்மையை பொறுத்து பலனை கட்டுப்படுத்துகிறது. இவ்வாறாக ஒவ்வொரு செயலும் ஒரு குறிப்பிட்ட வகையான விளைவை உருவாக்கும் காரணமாகிறது. ஒரு குறிப்பிட்ட காரணத்தை நீங்கள் செயல்படுத்தி இருக்கும் பொழுது பலன் தவிர்க்க முடியாதவாறு அந்த காரணத்தை ஒத்திருக்கும். நீங்கள் நல்லதோ அல்லது கெட்டதோ எதை செய்தாலும் நீங்கள் அந்த செயலின் விளைவை அறுவடை செய்ய வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் உங்கள் சொந்த விதியை தீர்மானிக்கின்ற காரணங்களை நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் இரவு உணவு நேரத்தில் அநேகமாக நீங்கள் கூறுகிறீர்கள், தயவு செய்து இன்னும் சிறிது பரிமாறுங்கள். நீங்கள் உண்ட பிறகு கூறுகிறீர்கள், நான் அவ்வளவு அதிகம் சாப்பிட்டிருக்க கூடாது. இது மனித இயல்பு. இறைவனது படைப்புகளிலேயே நாம் தான் மிகவும் வேடிக்கையானவர்கள். நாம் நம்மை அறிவு திறனுள்ள மனிதர்கள் என்று கூறிக்கொள்கிறோம். ஆனால் நமது ஆசைகளுக்கு நாம் அடிமைகளாக இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அந்த இன்னும் சிறிது அதிகமாக உட்கொண்டதால் திடீரென்று உங்களுக்கு இதய நோயோ அல்லது வயிற்று வலிகளோ இருப்பதை காண்கிறீர்கள். அப்பொழுது வருத்தத்துடன் நீங்கள் கேட்கிறீர்கள், இது ஏன் எனக்கு நிகழ வேண்டும்? நான் நோயாளியாக வேண்டும் என்று எனக்கு விதிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அது அம்மாதிரி அல்ல. அந்த இன்னும் சிறிது அதிகமாக உண்டதை நீங்கள் மறந்துவிட்டீர்கள். அப்பொழுது நீங்கள் சுய கட்டுப்பாட்டை பயன்படுத்தி சற்று குறைவாக சாப்பிட்டிருக்க வேண்டும். ஒரு மோட்டார் இயந்திரம் அதிக சுமையில் இருக்கும் பொழுது நீங்கள் அந்த சுமையை அதிகரித்தால் இயல்பாகவே மோட்டாருக்கு அது கடினமாக இருக்கும். அது செயலிழந்து விடலாம். அதை போன்றே உங்கள் ஜீரண மோட்டார் இயந்திரத்தை நீங்கள் அதிக வேலை வாங்கினீர்கள், அதுதான் காரணம். மேலும் அது உங்களால் உருவாக்கப்பட்டது. குடல் புண்கள் அல்லது அஜீரணத்தால் எழும் உங்கள் வயிற்று வலிகள் வெறும் விளைவுகள் மட்டுமே. நாம் ஏன் அனைவரும் ஒருவர் மற்றொருவரிலிருந்து வேறுபட்டு இருக்கிறோம்? ஒவ்வொரு சிறிய மின்குமிழ் ஒளியின் பின்னும் ஒரு மகத்தான சக்தி வாய்ந்த மின்சாரம் உள்ளது. ஒவ்வொரு சிறிய அலையின் கீழும் அநேக அலைகளாக மாறியுள்ள பரந்த பெருங்கடல் உள்ளது. இதை போல்தான் மனிதர்களிடத்தும் இறைவன் ஒவ்வொரு மனிதனையும் தன் பிரதிபிம்பத்தில் படைத்து ஒவ்வொருவருக்கும் சுதந்திரம் கொடுத்தான். ஆனால் நீங்கள் உங்கள் இருப்பின் பேராதாரத்தையும் உங்கள் உள்ளார்ந்த இயல்பின் ஒரு பகுதியான இறைவனின் இணையற்ற சக்தியையும் மறந்து விடுகிறீர்கள். இந்த உலகத்தின் சாத்தியங்கள் எல்லையற்றவை. மனித முன்னேற்றத்தின் உள்ளார்ந்த ஆற்றல் எல்லையற்றது. இருப்பினும் ஒவ்வொரு தனிநபரும் திட்டவட்டமான வரையறைகளுடன் பிறந்துள்ளதாக தோன்றுகிறது. இவையெல்லாம் கர்மவினை விதிமுறையினுடைய செயல்பாட்டின் விளைவுகள். எச்சரிக்கையின்றி ஏன் என்று உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு வரும் உடல் நல குறைவானது அல்லது எதிர்பாராத நிதி ரீதியான தோல்வி அல்லது பிற துன்பங்கள் யாவும் உங்களால் கடந்த இந்த அல்லது முந்தைய பிறவிகளில் உருவாக்கப்பட்டவை. உங்கள் உணர்வு நிலையில் மௌனமாக தோன்றிக் கொண்டிருப்பவை. உங்களுக்கு விவேகம் இருந்திருந்தால் சரியான சிந்தனை மற்றும் சரியான வாழ்க்கையின் மூலம் நீங்கள் விளைவுகளை குறைத்திருக்க கூடும். ஆனால் நீங்கள் உங்கள் எண்ணங்கள் மற்றும் செயல்களின் சாத்தியமான விளைவுகளை பற்றி பொதுவாக உணர்ந்தறியாத ஒரு வாழ்க்கையை நடத்துகிறீர்கள். எனவே வெளிப்படையான காரணமின்றி ஏதாவது அசம்பாவிதம் நிகழும் பொழுது நீங்கள் கூறுகிறீர்கள் அது விதி. உங்கள் தோல்வி அல்லது நோய் அல்லது பிற இன்னல்கள் உங்கள் கடந்த பிறவிகளின் விவேகமற்ற செயல்களால் தொடங்கின. மேலும் அந்த காரணங்களின் விளைவுகள் அகத்தே சரியான நேரத்தில் பொங்கி எழுவதற்கு காத்து கொண்டு குமுறிக் கொண்டிருக்கின்றன. நோய், ஆரோக்கியம், தோல்வி, வெற்றி, ஏற்ற தாழ்வுகள், சமத்துவம், அகால மரணம், நீண்ட ஆயுள் இவையாவும் நாம் கடந்த காலத்தில் விதைத்துள்ள செயல் விதைகளின் வெளிப்புற வளர்ச்சியே. அவை நாம் இவ்வுலகிற்கு நம்முள்ளே நன்மை அல்லது தீமையின் வெவ்வேறு அளவுகளை பெற்று வருவதற்கு காரணமாயுள்ளன. எனவே இறைவன் நம்மை அவன் பிரதிபிம்பத்தில் படைத்திருந்தாலும் எந்த இரு மனிதர்களும் ஒரே மாதிரி இல்லை. ஒவ்வொருவரும் இறைவன் கொடுத்த அவரது சுய விருப்ப தேர்வினை தாம் மற்றவர்களிடமிருந்து சிறிது மாறுபட்டவராக இருப்பதற்கு பயன்படுத்தியுள்ளனர். இதனால்தான் சிலர் மிகவும் அற்பமான காரணத்திற்காக துன்புறுகிறார்கள், மற்றவர்கள் மிகச்சிறிய தூண்டுதலில் கோபம் அடைகின்றனர். மேலும் சிலர் சுய கட்டுப்பாடின்றி முடிவில்லாமல் உண்கின்றனர். இறைவன் அவ்விதமாகவா அவர்களை படைத்தான்? இல்லை. ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே தான் உள்ளவாறு உருவாக்கி கொண்டான். இறைவன் மனம் போன போக்கில் நாம் இப்போது உள்ளவாறு நம்மை உருவாக்கி இருந்தால் இந்த உலகத்தில் நியாயம் இருக்காது. மனிதர்கள் தமக்கு ஒரு தலைவலியோ அல்லது வயிற்று வலியோ வந்தால் அல்லது எப்பொழுதும் பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டால் இறைவனை குறை கூறி கொண்டிருக்கும் இங்கேயுள்ள இந்த மனிதர்களின் பெரிய மிருக காட்சி சாலையை இறைவன் ஆச்சரியத்துடன் கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று நான் சில சமயங்களில் நினைப்பதுண்டு. நோய், நிதி பிரச்சனை, உணர்ச்சி ரீதியான நிலை குலைவுகள் ஆகியவற்றால் நீங்கள் துன்புறும் போது இறைவனையோ அல்லது வேறு எவரையோ குறை கூறாதீர்கள். கடந்த காலத்தில் பிரச்சனைக்கான காரணத்தை நீங்கள் உருவாக்கினீர்கள். மேலும் அதை வேறறுக்க இப்பொழுது நீங்கள் ஒரு அதிகமான தீர்மானம் செய்ய வேண்டும்.
செயல்களின் பலன்களை கையாள மூன்று வழிகள். விதி என்றால் ஒரு காரணம் ஒரு விளைவை உண்டாக்க செயல்பட்டிருக்கிறது என்று பொருள். உங்களுக்கு வழி தெரிந்தால் நீங்கள் அதை மாற்றலாம். இருப்பினும் எப்பொழுதும் அது எளிதல்ல. ஒரு செயலின் விளைவை முடிந்த அளவு குறைக்கலாம், அல்லது விளைவை நீங்கள் எதிர்க்கலாம், அல்லது நீங்கள் முழுவதுமாக அதை நிறுத்தலாம். மக்கள் ஏன் வைத்தியர்களிடம் செல்கிறார்கள்? ஏனென்றால் தீய செயல்களின் விளைவுகளை முடிந்த அளவு குறைக்க அது ஒரு வழி. ஒரு நோயை குறைக்க அல்லது அதை போக்குவதற்கான தேக ரீதியான வழியை சரியான உணவு திட்டம், உடற்பயிற்சி அல்லது மருந்து உட்கொள்ளல் போன்ற பரிகாரங்களில் காணலாம். கர்ம வினையின் விளைவுகளை எதிர்ப்பதென்பது பொது அறிவு பரிகாரங்களை பயன்படுத்தி, ஆனால் மனதின் சக்தியின் மேல் அதிகம் சார்ந்திருப்பதாகும். எந்த வரையறைப்படுத்தும் நிலையையும் ஏற்க மறுத்துவிடுங்கள். ஆரோக்கியம், வலிமை, வெற்றி ஆகியவற்றை எதிர்மறையான சாட்சியம் இருந்தபோதிலும் நம்புங்கள் மற்றும் சங்கல்பியுங்கள். உங்கள் மனதை செயல்களின் விளைவுகளுக்கு கீழ்ப்படிய அனுமதிக்காத பொழுது அவை உங்களை புண்படுத்த மிக குறைந்த சக்தியையே பெற்றுள்ளன. இதை நினைவில் வையுங்கள். உங்கள் கடந்த கால தவறான செயல்களின் விளைவுகளுக்கு தற்போதைய நல்ல செயல்களின் விளைவுகளை செயல்பட வைத்து எதிர் செயல் புரிவதன் மூலம் எதிர்க்கவும் முடியும். இவ்வாறு உங்கள் தீய கர்மாவினை பலனளிப்பதற்கான ஒரு சாதகமான சூழ்நிலையை தடுக்க முடியும். ஆனால் எவ்வாறு விதி உங்கள் மீது வைத்துள்ள பிடியை முழுவதுமாக உடைக்கப் போகிறீர்கள்? உங்கள் முற்பிறவியின் தவறான செயல்களின் விரும்பத்தகாத விளைவுகளை நிரந்தரமாக நீங்கள் நிறுத்த முடிவதற்கான ஒரே வழி அந்த விளைவுகளின் காரணத்தை நீக்குவதே. கடந்த கால கெடுதிமிக்க விதை மனோபாவங்கள் மூளையிலிருந்து எரிக்கப்பட வேண்டும். அப்பொழுது அவற்றால் எழும் எந்தவிதமான நோய் அல்லது மற்ற துன்பங்களின் மறுநிகழ்வு இருக்காது. ஞானம் எனும் தீயில் அவற்றை வறுத்து விடுங்கள். மனிதன் தான் தவறுகளினால் துன்பப்படுகிறான். மேலும் தவற்றுக்கான மூல காரணம் அறியாமை. ஆகையால் உங்கள் அகத்தே உள்ள அறியாமை இருளை என்றென்றைக்கும் நீக்கும் தியானத்தினால் எழும் ஞானத்தை நாடுங்கள். பகவத்கீதை அத்தியாயம் 4 ஸ்லோகம் 37. கிருஷ்ணர் கூறுகிறார், ஓ அர்ஜுனா, சுடர்விட்டு எரியும் தீயானது விறகுகளை சாம்பலாக்குவது போன்று ஞானத்தீ கர்ம வினைகளையெல்லாம் சாம்பலாக்குகிறது. நீங்கள் ஆழ்ந்து தியானிக்கும் போது மூளையில் உணர்வு நிலையின் ஆழமான இடைவெளிகளில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள விரும்பத்தகாத கர்ம வினைகளின் விதைகளை தெய்வீக ஞானத்தின் இறை ஒளி சுட்டெரிக்கிறது. தொடரும். ஓம்.